இளங்கோமலர்வணக்கம். கம்பன்அடிப்பொடி. சேரர் குலந்தரு செல்வா போற்றி, வீரவஞ்சியின் விளக்கே போற்றி, குடகோச்சேரல் குரிசிலே போற்றி, இடங்கொள் பெரும்புகழ் ILANGO போற்றி, மணிமுடி துறந்த வள்ளாள் போற்றி, குணவாய் கோட்டக் குடியாய் போற்றி, துறவு மேற்கொண்ட துணிவே போற்றி, அறம் அறநெறி ஓம்பும் அந்தன போற்றி, முத்தமிழ் துறைபல உத்தம போற்றி, சித்தம் அழகிய செம்மால் போற்றி, ஆடகச் சிலம்பை அருள்வாய் போற்றி, நாடவை மூன்றையும் நவின்றாய் போற்றி, காண்டம் மூன்றாய் கணித்தாய் போற்றி, காதை முப்பதாய் கவித்தாய் போற்றி, பாட்டும் செய்யுளும் பகர்ந்தாய் போற்றி, நாட்டினை உரைதனை நடுநடு போற்றி, விருத்தப்பாவின் வித்தே போற்றி, திருத்தமாயன்வரி தீட்டினை போற்றி, சந்தமார் கவிதரு முந்தையே போற்றி, செந்தமிழ் வீரெல்லாம் தெளிந்தாய் போற்றி, ஏலிசை நாடக ஏரே போற்றி, பயில்நடம் முழுதுணர் பருணித போற்றி, இசைக்கடல் அளவிடும் இபமே போற்றி, வசையில் இயல்கனி மாண்பே போற்றி, முழுவதன் வகையெல்லாம் மொழிபவ போற்றி, குழலதன் இலக்கணம் கூறுவாய் போற்றி, யாழின திறனெல்லாம் இசைத்தாய் போற்றி, வாழ்மிடற்றொழினர் நெறி வகுத்தாய் போற்றி, ஆடுவார் அமைதி அறைந்தனை போற்றி, ஆடரங்கு இயல்பெல்லாம் அளந்தாய் போற்றி, பாட்டியல் நெறியெல்லாம் பகர்ந்தாய் போற்றி, நாட்டிய வரம்பெல்லாம் நவின்றாய் போற்றி, தொழில்புரி கரப்பெயர் தொகுத்தாய் போற்றி, எழிற்கரம் சொல் முதல் ஏந்தலே போற்றி, மங்கள வாழ்த்தியல் மலர்ந்தாய் போற்றி, திங்களை போற்றிடு செம்மால் போற்றி, ஞாயிறு தொழுதிடு நம்பா போற்றி, மாமழை வணங்குநல் மணியே போற்றி, பூம்புகார் பரபு சீர் புலவ போற்றி, தேம்பெரு காதை செய்தவ போற்றி, வணிகர் திருமணம் வரைந்தாய் போற்றி, அநீதிகள் மனையறம் அமைத்தனை போற்றி, மாநாயகன் மகள் வளர்த்தாய் போற்றி, மாசாத்துவான் மகன் மதித்தாய் போற்றி, கற்பிற்கோருரு படைத்தாய் போற்றி, கண்ணகி எனப்பேர் கொடுத்தாய் போற்றி, வற்பிற்கோருரு வடித்தாய் போற்றி, மாகோவலனென மதித்தாய் போற்றி, பொற்பிற்கோருரு பொழிந்தாய் போற்றி, புகழ் மாதவி என புகன்றாய் போற்றி, அற்புக்கோருரு அமைத்தாய் போற்றி. அது மாதரி என்றறைந்தாய் போற்றி. நிற்புக்கோருரு ஈந்தாய் போற்றி. நேயக் கவுந்தியாய் நிறைந்தாய் போற்றி. மாட மதுரை மகிழ்வாய் போற்றி. பீடார் உறந்தை பேசுவாய் போற்றி. கலிகெழு வஞ்சியில் காதல போற்றி. ஒலிபுனல் புகாரை உகப்பாய் போற்றி. வேங்கடம் பொதியம் விளம்புவாய் போற்றி. தீங்கில் செங்குன்றும் செப்புவாய் போற்றி. காவிரி வையை காட்டுவாய் போற்றி. மேவு பேரை மேவு பேரியார் ஆரதும் மேவு பேரியாரதும் விளக்குவாய் போற்றி. பொய்கை ஐந்தும் புகழ்வாய் போற்றி. தெய்வம் பலவு தெரிக்குவாய் போற்றி. சமய சமரச தவசியே போற்றி. அமையருள் அறநிறை அடிகாள் போற்றி. நாட்டையும் நகரையும் காட்டுவாய் போற்றி. தேட்டின் சிறப்பெல்லாம் தீட்டுவாய் போற்றி. ஏர்த்தொழில் உழவினை ஏத்துவாய் போற்றி. ஆர்த்தெழு வாணிகம் அளப்பாய் போற்றி. போர்த்தொழில் கொற்றம் புகழ்வாய் போற்றி. பார்ப்பனர் சிறப்பெல்லாம் பகர்வாய் போற்றி. மாடமும் வீதியும் வகுப்பாய் போற்றி. ஆடக கோயில் அமைப்பாய் போற்றி. அருகனை புத்தனை தொழுவாய் போற்றி. முருகனை சிவனை புகழ்வாய் போற்றி. சந்திர சூரியர் சாற்றுவாய் போற்றி. இந்திரன் ஐயையை ஏத்துவாய் போற்றி. மால்பல தேவனை வணங்குவாய் போற்றி. சால்பல கோட்டமும் தருவாய் போற்றி. பத்தினி கடவுளை பரசுவாய் போற்றி. சித்திர காப்பியம் செய்தனை போற்றி. ஒரு முழு தமிழகம் உதவினை போற்றி. இருவினை பயன்மொழி எந்தாய் போற்றி. உய்வகை உணர்த்தும் ஒந்தவ போற்றி. தெய்வம் தெளிய தெரிப்பாய் போற்றி. தெளிந்தோர் பேண செப்புகை போற்றி. ஊன் ஊன் பொய்யுரை ஒருப்பாய் போற்றி. கள்ளும் காமமும் கடிவாய் போற்றி. வெள்ள வெள்ளை கோட்டியை வெறுப்பாய் போற்றி. அரமனை பேண அருளுவை போற்றி. பிரமனை அஞ்ச பேசுவை போற்றி. இம்மையில் மயங்கேல் என்பவ போற்றி. அம்மையை பார்க்க அருள்வாய் போற்றி. அறவோர் அவையில் அடைப்பாய் போற்றி. பிறவோர் அவையின் பெயர்ப்பாய் போற்றி. உய்தவம் தானமும் உரைப்பாய் போற்றி. செய்நலம் நினகெனத் தெரிப்பாய் போற்றி. பொய்க்கரி போகலன் புனிதா போற்றி. எய் உயிர் காவனும் எம்மோய் போற்றி. பொருள்மொழி பிடியெனும் போதா போற்றி. அருள்நெறி ஒழுகெனும் அத்தா போற்றி. உள்கவர் காப்பியம் உதவினை போற்றி. வழங்கெழு பாத்திரம் வகுத்தனை போற்றி. துன்பியல் நாடகம் தோற்றினை போற்றி. இன்பருள் காதை இயற்றினை போற்றி. நலப்பெரும் புத்திகள் நயந்தவ போற்றி. தலத்தினில் முதிய தமிழ்காப்பியமாம் சிலப்பதிகார செழுங்கதை திருத்திய துளங்கா நல்மணத் துறவியான ILANGO அடிகள் போற்றி போற்றி.
முத்தமிழ்க் காப்பியம் மொயம்புடன் ஆக்கி இத்தரைக் குதவிய ILANGO முனிவன் சித்தம் நேர் அழகிய திருவடித் தாமரை புத்தியோடேத்திப் பணிந்து வாழ்வாம்.